அம்பல சோமாசி என்ற புலவர் கம்பரை பார்க்க வந்தார். கம்பர் வீட்டு வாசலில் ஒரு பெண் வரட்டி தட்டி கொண்டிருந்தாள். அம்மா, கம்பர் இருக்கிறாரா என்று கேட்டார். இருக்கிறார், பல புலவர்கள் அவரை காண வந்துள்ளனர், அவர்கள் அவரிடம் தமிழ் இன்பம் நுகர்ந்து கொண்டுள்ளனர் என்று அடுக்கினாள். இருக்கிறாரா என்று கேட்டால் ஆம் அல்லது இல்லை என்று சொல்லியிருக்கலாம். வாயாடி எத்தனை பதில் சொல்கிறாள் என்று அவர் அசை போட்டார். அவளிடம், நீ கம்பரிடம் தமிழ் படித்திருக்கிறாயா? ஆ, அன்றாட பணிக்கே பொழுது சரியாக இருக்கிறது. சரி சரி, எனக்கு தெரிந்த தமிழை உம்மிடம் பேசுகிறேன். ஒரு சின்ன விடுகதை, பதில் சொல்லுமே என்றாள். புலவர் ஆர்வமானார். வட்டமாக இருக்கும் வன்னிக்கொடியில் தாவும், கொட்டுபவர் கையில் கூத்தாடும், எரித்தால் சிவசிவ என்பர், அது என்ன என்றாள். புலவர் விழிக்கவே யோசித்து சொல்லுங்கள் என்றவள் போய்விட்டாள். இதற்குள் கம்பர் வந்து புலவரிடம் வாயாடி பெண் கேட்ட கேள்வியை தெரிந்து கொண்டார். அது ஒன்றுமில்லை புலவரே, அவள் தட்டும் வரட்டியை தான் அப்படி சொன்னாள். வட்டமாக இருக்கும் வரட்டியை வன்னி என்னும் நெருப்பில் சுடுவார்கள். சுட்டதும் எடுத்த சாம்பலே திருநீறு. அதை பூசும்போது சிவசிவ என்பார்கள். அதைத்தான் அப்படி சொல்லியிருக்கிறாள் என்றார். கம்பரின் வேலைக்காரிக்கே இவ்வளவு திறனா என்று புலவர் ஆச்சரியப்பட்டார்.